ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். அதாவது நம்ம நீண்ட நாள் எதிர்பார்த்த மாதிரி மிகப்பெரிய அளவுல, அதாவது தமிழ்நாடே கொந்தளிக்கிற அளவுக்கு, தமிழ்நாடு மொத்தமும் புரட்டி போடுற அளவுக்கு விஜய் மிகப்பெரிய ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு அதை பார்த்தோம். ஆனா அந்த அளவுக்கு இல்லைனாலும் அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு, அவருடைய எதிர்கால திட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அந்த தவெக தமிழக வெற்றி கழகம், அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய செயலி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க, அந்த உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய செயலி. அந்த நிகழ்ச்சியில விஜய் சும்மா தீயா பேசியிருக்காரு அப்படின்னு பல பேர் சொன்னாங்களேன்னு சொல்லி நாமளும் ஆவலா போய் அப்படி என்னதான்டா பேசியிருக்காருன்னு பார்த்தோம்னா, அட போங்க, உண்மையிலே விஜய் அவர்கள் ஆர்வத்தோட தான் கட்சி நடத்துறாரா, இல்ல அந்த ரஜினி சொன்னார்ல என்னை எப்படியாவது இந்த அரசியல் தொடங்க பின்னால இருந்து எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி விஜய்க்கு யாராவது அழுத்தம் கொடுத்து யாராவது இல்லப்பா நீ வந்து கட்சி தொடங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல மிரட்டி இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய வச்சிருக்காங்களான்னு தெரியல. விஜயின் செயல்பாடுகள் உண்மையிலே அச்சத்தை தருது. ஏன்னா அவர் ஆரம்பிக்கும் போது இருந்த ஆர்வம் இப்போ குறைஞ்சிக்கிட்டு வருதோ அப்படின்னு சொல்லி என்னடா எதோ ஏதோ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பாத்தீங்களா, நீங்களே பாருங்க.
நேரலையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்த நண்பர்களே, உலக தமிழர்களே, இதோ நீங்கள் காத்திருந்த தருணம், வெற்றி தலைவரின் சிறப்புரை.
பாத்தீங்களா, ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், தமிழ்நாட்டை வழிநடத்த போறவர், அந்த கட்சிக்கு அவர் தான் முதுகெலும்பு. ஆனா எப்படி ஐயா சாமி சொல்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு சும்மா கையை கட்டிக்கிட்டு, அதாவது இது வந்து அடக்கம் கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, அடக்கம் என்பது வேற சரிங்களா. அவர் நிக்கிற தோரணையை பாருங்க, உண்மையிலே யாரோ கட்டாயப்படுத்தி பயமுறுத்தி நீ இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி இதை பார்க்கும்போது தோணுது. நீங்க உடனே என்னடா அது நீங்க உன்னோட கற்பனைகள்லாம் கொண்டு வந்து கொட்டுற அப்படிங்கலாம் கேட்கலாம். கற்பனையில கொண்டு வந்து கொட்டல, உண்மையிலே பார்க்கும்போது உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்கள் என்ன பேசினாரு அப்படிங்கிறதான முக்கியம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் அவர் ஒரு 3/4 மணி நேரம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் பேசக்கூடிய நபர். அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா அவரை அவராலே கட்டுப்படுத்த முடியாது. கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் மேலே ஏறி ஓடி வந்து ஐயா நேரம் ஆயிருச்சு, காவல்துறை கொடுத்த அனுமதி வந்து நம்மளுக்கு இத்தனை மணி வரைக்கும் தான், இதெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கோம் ஐயா, தயவு செஞ்சு உங்களோட பேச்சை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஏறி தடுத்து நிறுத்தணும். அந்த அளவுக்கு பேசக்கூடிய நபர் கிட்டத்தட்ட, ஏன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் போதே கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள் பேசினாரு. இதுல எப்படியும் அதிகமா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம். அதுல பேசிய ஒரு சில விடயங்களை நம்ம இங்க பகிர்வோம், பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
கேட்கல.
இதுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசியலில் இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள்,
கேட்கல. சத்தமா.
நான் சொல்கிறது
ஆமா, உண்மையிலேயே அவர் வந்து யாரோ ஒருவரின் அழுத்தத்தின் பேர் தான் கட்சி நடத்துறாருன்னு நினைக்கிறேன். சினிமாவில மட்டும் சத்தமா கேட்கல பத்தல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து சத்தம் போட்டு பேச சொல்லுவாரு. இவர் என்ன பேசுறாரு அப்படின்னு நம்ம காது கொடுத்து அந்த எப்படி நம்ம வீடியோவை பார்க்க முடியல, அந்த மைக் எடுத்துட்டு வந்து காதுல வச்சு என்னையா பேசுற, கொஞ்சம் சத்தமா பேசி தொலையா அப்படின்னு கேட்டாலும் காதுல விழலைங்க. அந்த அளவுக்கு இப்படியெல்லாம் யாராவது பேசுவாங்களா? உண்மையிலே நான் அறிந்த வரைக்கும், இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் பேசிய அரசியல் பிடிச்சவங்களாம் பார்த்துருக்கோம். அண்ணாதுரை அவர்களா இருக்கட்டும், அந்த திமுகவுடைய கருணாநிதியாக இருக்கட்டும், எல்லோருமே மிகப்பெரிய பேச்சாற்றல் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. பேசிதான் அரசியலை வளர்ப்பாங்க, மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ அந்த பொம்பளைங்க உட்காந்து அப்படி இந்த ரகசியம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசுறாப்புல. இந்த மாதிரி யாராவது ஒரு மேடையில் ஏறி பொது மேடையில மக்கள்கிட்ட பேசினா தன்னுடைய தொண்டன் மதிப்பானா? தன்னுடைய தொண்டன் என்ன பேசுறாரு, தலைவர் என்ன பேசுறாருன்னே புரியலையா, இதுல எப்படியா நம்ம அவர் சொல்றதை கேட்டு செயல்படுறது அப்படின்னு தான் நினைப்பான். அந்த மாதிரிதான். சரி, அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா,
1967 and 1977, அது மாதிரி 2026உம் அமைய போகுது. இரண்டு மாபெரும் தேர்தல்களில் அதிகார பலம், அசுர பலம் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று தான் புதுசாக வந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க, 1967லையும், அதாவது 1967, 1977, இந்த 1967, 77 இரண்டிலையுமே புதியதாக வந்த ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அந்த புதியதாக வந்த கட்சி நீண்ட நெடுங்காலமாக ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்தவர்களை வென்றிருக்கிறார்கள். முதன் முதலாக வந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுபோல 2026ல் நாமும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதான், ஏன்னா எப்படியும் அவர் பேசுனது உங்களுக்கு கேட்டிருக்க போறது கிடையாது. அதனால நானே திரும்ப தமிழில் பேசுனதை தமிழிலே டிரான்ஸ்லேட் பண்றேன். சரி, முதல்ல இந்த 1967 கதை என்னங்க அப்படின்னு சொன்னா, 1967 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி நடைபெறுகிறது. நீண்ட நாட்களாக காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்தை ஆண்டு வருது. அதை அண்ணாதுரை அவர்கள் 1967ல வெற்றி பெறுகிறார், காங்கிரஸை வீழ்த்துகிறார். இந்த சொன்ன கருத்து என்னது? அரசியல் பலம், அதிகார வர்க்கம் இவர்களை வீழ்த்தினார். யார் அந்த அதிகார வர்க்கம்? இவர் முதன் முதலில் யார் தன்னுடைய தலைவர், இவர்கள் எங்கள் வழிகாட்டி என்று சொன்னாரோ காமராஜர். காமராஜர் தான் அன்னைக்கு காங்கிரசின் தலைவர். இந்திய அளவில் காங்கிரசின் தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் தான் அந்த காங்கிரஸை வழிநடத்தினார், அவர் தான் அதிகார வர்க்கமாக இருந்தார் அப்படி என்று சொல்லி இன்றைக்கு விஜய் குற்றம் சாட்டுகிறார். அதாவது ஒருத்தவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, இந்த ஸ்கிரிப்டுக்கும் நான் இதுக்கு முன்னாடி பேசுனதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்காப்பா, இது வந்து நான் தவறா பேசுற போறேன் அப்படின்றதையாவது கேட்கணும் இல்லையா? நான் வந்து முதல் மாநாட்டில் காமராசர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவரை தான் நம்ம வழிகாட்டியாக ஏற்கிறோம், எளிமையின் சிகரம் அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு அதிகார வர்க்கமாக இருந்தவரை அண்ணாதுரை அவர்கள் வென்று விட்டார் அப்படின்னு பேசுறார். முதல் விடயம். ரெண்டாவது, அண்ணாதுரை அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு மக்களையே சந்திக்காம சினிமாவுக்கு திரைப்பட வசனங்கள் எழுதி உடனடியே வந்து ஜெயிச்சிட்டார்.
அப்படிலாம் கிடையாது. அரசியலை கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கணும். 18 ஆண்டுகள் கடுமையாக போராடினார். சரியா? கட்சி ஆரம்பிச்ச உடனே திமுக ஜெயிச்சில்ல. அண்ணாதுரை அவர்கள் நடத்திய போராட்டங்கள் அத்தனை, மக்களுக்காக அவர் பேசிய பேச்சுகள் அத்தனை. நீங்க வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசும்போது மூச்சு திணறுது, உடனே நன்றி வணக்கம் இதோட முடிச்சுக்கிறேன் அப்படின்னு ஓடிடுறீங்க. அண்ணாதுரை அவர்கள் அப்படி இல்லை. மக்களுக்கு என்ன தேவை என்பதை பேசினார், மக்களுக்காக நின்றார், மக்களோடு போராடினார், மக்களுடன் மக்களாகவே வாழ்ந்தார். அவரை போய் உங்களோட ஒப்பிடுறது எந்த வகையில் சரியா இருக்கும் சொல்லுங்க பாப்போம். அவரும் நீங்களும் சரியா ஒரே தராசல் நிற்கக்கூடியவர்களா? அண்ணாதுரை அவர்கள் 18 ஆண்டுகள் போராடி தான் வெற்றி பெற்றார். நீங்க வந்த உடனே சினிமாவில் நடிக்கணும், நடிச்ச உடனே அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்வதெல்லாம் மிகப்பெரிய அளவில் நகைப்புக்குரியது, அரசியல் புரிதல் இல்லாததை காட்டுகிறது. ரெண்டாவது 1977 தேர்தல். 1977 தேர்தலில் யாருப்பா வெற்றி பெற்றாங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன். எம்.ஜி.ஆர் அவர்கள் கருணாநிதி அவர்களால் கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டு வெற்றி பெற்றார். சரி, எம்.ஜி.ஆர் அவர்களும் அரசியல் அப்படி வந்தோடனே பொதுக்குன்னு வந்து அப்படியே வெற்றி பெற்றார். வந்த உடனே ஒரு தேர்தல் நின்று வெற்றி பெற்றாரா அப்படின்னு சொன்னா இல்ல. அவர் அதற்கு முன்பாகவே கருணாநிதியுடன், அதாவது பல ஆண்டுகள் அரசியல் செய்தவர், அண்ணாவுடன் சேர்ந்து அரசியல் செய்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர். அவருக்கு மக்கள் செல்வாக்கு மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு. மக்கள் செல்வாக்கை மட்டும் நம்மள அவர் முதல்ல சொல்லணும்னா, அவர் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட உடனாக தொண்டர்களாக சேர்ந்து ஒரு கொடியை அறிமுகப்படுத்துறாங்க, எம்.ஜி.ஆர் அவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அரசியலில் ஊறி போயிருந்தவர் தான் எம்.ஜி.ஆர். சரிங்களா? உடனே அப்படியே அவர் ஏதோ சினிமா நடிச்சிட்டு இருந்தாரு, உடனே வந்து 77ல வென்றுட்டாரு அப்படின்லாம் இல்லை. அதிலும் இது வந்து மிகப்பெரிய அளவு, அது ரொம்ப நாகரிகம் வளராத காலம், அதாவது அரசியலை பத்தி புரிதல் இல்லாத காலம். இன்றைக்கு மக்கள் கல்வி அறிவு பெற்றிருக்கிறார்கள். ஒரு கூத்தாடிகளை நம்பி ஏமாறக்கூடிய நிலைமையில் மக்கள் இல்லை என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நவீன காலம். அங்க நீ என்ன செய்யற, என்ன பேசுற, உன்னுடைய செயல்பாடுகள் என்ன இருக்கு, நீ மேடையில என்ன பேசுற, வெளியில போய் எப்படி நடந்துக்கிறன்ற முதற்கொண்டு மக்கள் இன்னைக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதைத்தான் மக்கள் வந்து வாக்காக பிரதிபலிப்பார்கள். உங்களுக்கு ரசிகர்களாக இருப்பவர்கள் அனைவரும் உங்களுக்கு வாக்கு செலுத்துவார்களான்னா கண்டிப்பா செலுத்த மாட்டாங்க. முதல்ல அந்த தெளிவு உங்களுக்கு வரணும்.
அண்ணா அவர்கள் சொன்ன அதே விஷயத்தை தான் நானும் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு.
திரும்பவும் அவர் அதான் சொல்றாரு, அண்ணாதுரை வழியில நம்ம பயணிக்க போறோம். அண்ணாதுரை என்ன சொல்லிக்கிறார், ரொம்ப எளிமையாக வென்றுடலாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன, ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு. சரிங்களா? ஒவ்வொரு ஊர் ஊரா செல்லுங்க, அந்த தெரு தெருவா போங்க, மக்களை சந்திங்க, வீடு வீடா வந்து அரசியலை கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே உங்கள் ரசிகர்கள் இதைத்தான் செய்கிறார்களா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க.
போய் அவங்கவுங்க வீட்டுல போயிட்டு கட்டாயப்படுத்தி ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்காங்க. திமுக இன்று எதை செய்து கொண்டு இருக்கிறதோ அதையே தவெக செய்து கொண்டிருக்கிறது. ஒரு துளி அளவு மாற்றம் கிடையாது. கொஞ்சம் கூட ஒரு மாறி வந்திருக்குப்பா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. கொஞ்சம் கூட மாற்றம் கிடையாது. அண்ணாதுரை அவர்கள் சொன்னது போல நீங்க மக்களுடன் செல்லுங்கள், மக்களோடு இருங்கள், மக்களோட வாழுங்கள், அவர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது வெற்றி பெற்று விடலாம். ஃபர்ஸ்ட் அரசியலை புரிந்து கொள்ள சொல்லுங்கள், மக்களுக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொள்ள சொல்லுங்கள், மக்களுக்கான போராட்டங்கள்ல பங்கேறுங்க, மக்களுக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனைன்றத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதை தெரிஞ்சுக்காம நீங்க ஒரு பக்கம் படம் நடிச்சிட்டு இருக்கீங்க, உங்க ரசிகர்கள் ஒரு பக்கம் நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. நாடகம் நடத்தி ஸ்டிக்கர் ஓட்டி இங்க பாருங்க பெரிய அளவுல தவெகவிற்கு அந்த என்னது பெரிய பூஸ்ட் கிளம்பிருச்சு, பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்லாம் அவர்கள் உடுகிற உருட்டுகளை நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க.
நாம் இருக்கிறோம், நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
இறுதியா மதுரையில மாநாடு, மக்களுடைய பயணம், நல்லதே நடக்கும், நல்லதே முடிஞ்சிடும். இப்ப நானே இந்த காணொலியை கிட்டத்தட்ட ஒரு 9 நிமிஷம் பேசியிருக்கேன். 9 நிமிஷத்துக்கு அதிகமா 10 நிமிஷம் அளவுக்கு பேசியிருக்கேன். இவர் பேசியது மொத்தமா 3 நிமிடம், மொத்தமே 3 நிமிஷம் தான். இவ்வளவுதான் அவர் பேசினது. ஒரு தொண்டர்கள் எல்லாம் அழைச்சி நம்ம வந்து இந்த செயலியை எப்படி பயன்படுத்தணும், மக்கள்கிட்ட எப்படி போய் சேரணும் அப்படின்னு சுருக்கமா அப்படியே 3 நிமிடத்துல பேசி பேசி முடிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மதுரையில மிகப்பெரிய அளவுல மாநாடு நடக்கும் போது இதுக்கப்புறம் நம்ம மக்களோட தான் இருக்க போறோம், நல்லதே நடக்கும். ஆனா யாருக்கு நடக்கும்ன்றதான் தெரியல. இந்த என்ன படம் அது, ஏதோ ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க, நடக்கும் நடக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த ஜோதிகா சொன்ன மாதிரி இவர்கிட்ட யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் அடுத்து முதல்வர் அப்படின்னு. அதை நம்பி வீணா போயிட்டு இருக்காருன்றது மட்டும் தெரியுது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.